அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். எனக்கு கொடுக்குள்ள தலைப்பு பெருமானாரின் உடல் உறுப்புகள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகில் பாதி கொடுக்கப்பட்டு உள்ளார்கள். அப்படி என்றால் யாருடைய அழகிலிருந்து பாதி என்று சந்தேகம் வரும். சந்தேகமே இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிலிருந்து தான் பாதி கொடுக்கப்பட்டு உள்ளார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாதி அழகை பார்த்த பெண்கள் பழங்களுக்கு பதிலாக விரல்களை வெட்டி கொண்டார்கள். பெருமானாரின் பேரழகை எவ்வாறு வர்ணிப்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முழுமையான அழகை இன்னும் நாங்கள் காணவில்லை. அதற்கு எங்கள் கண்கள் சக்தி பெறாது என்று சஹாபா பெருமக்கள் கூறி உள்ளார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மேகங்கள் இல்லாத ஒரு இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிவப்பு ஆடை அணிந்திருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நிலாவையும் நான் பார்த்தேன். நிலாவை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக இருந்தார்கள். எனவே பேரழகை கொண்ட நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சில உடல் உறுப்புகளை கண்ணால் பார்ப்பது போல் கூற வந்துள்ளேன். முதலாவதாக தலைமுடி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகன்ற தலை உடையவர்கள். அவர்களின் முடி காதுக்கும் தோல் புஜத்திற்கும் நடுவிலே சில சமயம் பாதி காது வரை வளர்த்திருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முடி சீவதற்கு ஏற்றாற் போல் இருக்கும், சுருட்டையாகவும் குச்சியாகவும் இருக்காது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நடுக்கோடு எடுத்து வாரி விடுவேன், ஒரு முடியை எடுத்து இரு கண்கள் மத்தியிலே தொங்க விடுவேன் என்றார்கள். அடுத்ததாக புருவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகன்ற நெத்தியும் ஒட்டி கொள்ளாதவாறு நீண்ட புருவம் கொண்டவர்கள். இரு புருவங்கள் மத்தியிலே கோபத்தின் பொழுது நரம்பு புடைத்து கொண்டு வெளியே வரும். பிற்காலத்தின் புருவங்கள் இணைந்து கொண்டது என பதிவு செய்யப்பட்டு உள்ளது. அடுத்ததாக கண்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கருமை நிற கண்களும் அடர்த்தியான இமைமொழிகளும் இருந்தன. கண்ணிற்குள் சிவப்பு நரம்பு ஒன்று இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகலில் பார்ப்பது போல் இரவில் பார்ப்பார்கள், முன்னால் பார்ப்பது போல் பின்னால் பார்ப்பார்கள். அடுத்ததாக மூக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூக்கு நீளமானதாகவும் அதன் நுனி மென்மையானதாகவும் மூக்கின் நடுப்பகுதி சற்று உயர்ந்து காணப்படும். அடுத்ததாக காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காது நீளமானதாகவும் ஒட்டியதாகவோ அல்லது நீட்டிக்கொண்டே இருக்காது. பார்ப்பதற்கு அழகாக பொருத்தமாக இருக்கும். அடுத்ததாக வாய் மற்றும் பற்கள். அரபுகளிடத்தில் சிறிய வாய் உடையவர்களை குறியாக காண்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அழகிய விசாலமான வாய் கொடுத்திருக்கிறான். பற்கள் மின்னியக்கூடியதாக இருக்கும். மேலுள்ள முன் இரண்டு பற்கள் நடுவே சிறிய இடைவெளி இருக்கும். அடுத்ததாக முகத்தின் தோற்றம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் சூரியன் சந்திரன் போல் வட்ட வடிவில் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகாசமான முகம் உடையவர்கள். ஒரு நாள் இரவில் ஆடை தேய்த்து கொண்டு இருந்தேன். தவறுதலாக ஊசி கீழே விழுந்து விட்டது. எவ்வளவு இரவில் தேடியும் கிடைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் நுழைந்தவுடன் அவர்கள் முகம் பிரகாசத்தில் கண்டுபிடித்தேன் என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக தாடி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் பெரியதாகவும் இருக்கும். மருதாணி பூசும் அளவுக்கு நிறைமுடிகள் இல்லை. மொத்தமாகவே தலையிலும் தாடியிலும் 17 முதல் 20 வரை நிறைய முடிகள் இருக்கும் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக கைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கைகள் மிருதுவானதாக இருக்கும். அவர்களின் பிடி கடுமையானதாக இருக்கும். பனிக்கட்டியை விட குளிர்ச்சியாக இருக்கும். அடுத்ததாக நெஞ்சு மற்றும் வயிறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெஞ்சும் வயிறும் ஒரு அளவாக இருக்கும். ஆனால் நெஞ்சு சற்று உயர்ந்து காணப்படும். ஜிம்முக்கு போனவர்களை போல் இருக்கும். பிற்காலத்தின் உடம்பு போட்டுவிட்டது என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். நெஞ்சிலிருந்து தொப்புள் வரை குச்சி வடிவில் ஒரு முடி செல்லும். உடம்பில் வேறு முடிகள் இல்லை. அடுத்ததாக கால்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வெண்ணிய நிறத்தில் மெல்லிய கால்கள் இருக்கும் என்று ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் சுராகா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நிலவிலும் பார்ப்பதற்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானாக. ஆமீன். அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மிக சிறந்த முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லிச் சென்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண தௌஃபீக் செய்வானாக. அடுத்ததாக முத்தசிர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு நாள் எப்படி இருக்கும்?